ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எந்த காலேஜ் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nehru Institute of Engineering and Technology. இது ஒரு கோயட் காலேஜ் அண்ட் இந்த காலேஜோட அட்டானமஸ் காலேஜ் டூ. இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் லொக்கேட் ஆகியிருக்கு. டூ தௌசண்ட் சிக்ஸில் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. Approved by A I C T E, recognised by U G C, அஃபிலியேஷனை பொறுத்த வரைக்கும் அண்ணா யூனிவர்சிட்டி கூட வந்து பண்ணியிருக்காங்க. ஃபெசிலிட்டிஸ் என்னென்ன இந்த காலேஜில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா green campus, Google class rooms, WiFi facilities, sports and games, dispensary and stationery store, canteen and cafeteria, five centre of excellence, well equipped laboratories for each departments, amphitheatre, conference hall, auditorium, sports and games, எக்ஸலண்ட்டான infrastructure வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இந்த காலேஜில் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. கோர்சஸ் அஃபரிங்கில் என்னென்ன கோர்சஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஜி ப்ரோக்ராம்ஸில் aeronautical engineering, mechanical engineering, information technology, electrical and electronics engineering, electronics and communication engineering, computer science and engineering, mechatronics engineering, artificial intelligence and data science, computer science and business சிஸ்டம்ஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி யூஜி ப்ரோக்ராம்ஸ்லேயே நிறைய கோர்சஸ் இவங்க ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. பிஜி ப்ரோக்ராம்ஸில் பார்த்தீங்கன்னா aeronautical engineering, communication systems and management டிகிரியில் எம்பிஏ டிகிரி வந்து இவங்க ஆஃபர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பிஜி கோர்சஸ் எல்லாமே இருக்குது. யூஜி அண்ட் பிஜி மட்டும் இல்லாமல் பிஹெச்டி டிகிரிலையும் பார்த்தீங்கன்னா இவங்க கோர்ஸ் கொடுக்குறாங்க. பிஹெச்டி கோர்ஸில் பார்த்தீங்கன்னா ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் வந்து இவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஃபேக்கல்ட்டி டீமை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு எக்ஸ்பர்ட்ஸ் தான் ஸ்டூடெண்ட்ஸை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட பிளேஸ்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா படிக்கிற காலகட்டத்திலேயே ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிளேஸ்மெண்ட் செல் மூலியமாக ஒரு ஸ்பெஷல் கோச்சிங் கொடுத்துட்றாங்க. ஸோ இதனால ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லா பிளேஸ்மெண்ட்டில் பர்ஃபார்ம் பண்ண முடியுது. இவங்களோட ரெக்ரூட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Tech Mahindra, Paytm, Infosys, Accenture, Sutherland, Mindtree and Wipro, Zoho, M R F, Muthoot Finance, India Mart, அது போக பைஜூஸ்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எக்கச்சக்கமான டாப் மோஸ்ட் கம்பெனிஸ் அத்தனை பேருமே every year on campus interview வந்துட்டு இருக்காங்க இந்த காலேஜுக்கு. ஸோ யாருக்காவது கோயம்புத்தூரில் லொக்கேட்டாக இருக்கக்கூடிய இந்த Nehru Institute of Engineering and டெக்னாலஜியில் படிக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கீழே டிஸ்பிளே ஆகிற number eight one double two zero two four five four five அப்படிங்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய எல்லா விதமான டவுட்ஸையும் எங்ககிட்ட கேட்டு கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.